வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மதுரை கிழக்கு தொகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட நியாய விலைக் கடைகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை பிரதமர் நரேந்திர மோடியே பிரதமர் வேட்பாளர் என்று ராஜ்நாத் சிங் அவர்கள் அறிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி நான்காயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஏழு நாட்கள் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து பத்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கனஅடியிலிருந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நாளை கொடியேற்றத்துடன் தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரியுடன் நிறைவு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பணி நியமன ஆணையை வழங்கினார். இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும் என்று துரைமுருகன் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்குள் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. ஐஐடி மெட்ராஸ் அமெரிக்காவின் கேட்டர்பில்லருடன் இணைந்து பணியாற்ற புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. லாலு பிரசாத் யாதவ் அவர்களின் குடும்பத்தினர் தொடர்பான பணமோசடி வழக்கு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் விசாரிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் புதிய ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு முன் இருந்த பனிரெண்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் வரி அடுக்குகள் நீக்கப்பட்டு பெரும்பாலான பொருட்களுக்கு ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் வரி மட்டுமே விதிக்கப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் பத்து லட்சத்தில் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கப்படும் என்று பஞ்சாப் மாநில முதல்வர் பகவந்த் மான் அவர்கள் அறிவித்துள்ளார். விண்வெளியில் இந்திய நாட்டின் செயற்கைக்கோள்களை பாதுகாக்க பாடிகார்டு செயற்கைக்கோள்களை ஏவ இந்தியா திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜவ்வாதுமலை ஒன்றியத்தில் இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயில் உயர்மட்ட பாலம் கட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான மாணவர்கள் பெயர் பட்டியலில் விவரங்களை சரிபார்க்க வேண்டும் என்று தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு செவிலியர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்தியாவிலேயே முதன்முறையாக மெட்ரோ, புறநகர் ரயில், மாநகர பேருந்து, கேப் மற்றும் ஆட்டோக்கள் உள்ளிட்ட அனைத்து பொது போக்குவரத்தும் ஒரே பிளாட்ஃபார்மில் ஒருங்கிணைக்கும் வகையில் தயாரிக்கப்பட்ட சென்னை ஒன் மொபைல் செயலியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்.
வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. குலசை தசரா திருவிழா பாதுகாப்பு பணியில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்படுவதோடு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென்காசி அருகே அகழாய்வு பணியின் போது மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மக்களின் தாலி, ஈட்டி கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதியில் உண்டியலிலிருந்து நூறு கோடி ரூபாய் திருடிய வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து சென்னை மாநகருக்கு தினமும் கூடுதலாக இருநூத்தி அறுபத்தி ஐந்து மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் வகையில் அறுபத்தி ஆறு கோடியில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். குடிநீர் தொடர்பான புகார்களை பதிவு செய்ய சென்னை குடிநீர் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருமண மண்டபத்தில் நவராத்திரி பெருவிழா இன்று தொடங்க உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இடமாற்றம் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடியில் அமையவுள்ள கப்பல் கட்டும் தளத்தின் மூலம் ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகர் சங்கத்தின் அறுபத்தி ஒன்பதாவது பொதுக்குழு கூட்டம் நேற்று சென்னையில் நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சென்னை மாநகராட்சியில் பதினைந்து வாகன சுரங்கப்பாதையில் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாட்டுப் பணிகள் நடந்து வருவதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மாலை ஐந்து மணிக்கு நாட்டு மக்களுடன் உரையாடினார். அமெரிக்காவின் ஹெச் ஒன் பி விசாவிற்கான ஓராண்டு கட்டணம் ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கர்நாடகா முழுவதும் பதிவான அனைத்து வாக்கு திருட்டு புகார்களையும் விசாரிக்க அம்மாநில அரசு ஐ பி எஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. ஐரோப்பிய பயணம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் முப்பத்தி நான்காயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிஜ எதிரி என்பது மற்ற நாடுகளை சார்ந்து இருப்பதுதான் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் நடப்பு கல்வியாண்டில் எம்இ தெர்மல் இன்ஜினியரிங் படிப்பு அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவில் ஆயிரம் கோடி ரூபாயில் சீரமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் மோகன்லால் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடியில் கப்பல் கட்டும் தளத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கத்தில் அறுபத்தி ஆறு கோடியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்துவதற்கு பதிமூன்று நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டு விரைவில் பணியை தொடங்க உள்ளதாக மின்வாரிய அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கொடநாடு வழக்கை அக்டோபர் பத்தாம் தேதிக்கு உதகை நீதிமன்றம் ஒத்திவைத்தது. பூம்புகாரில் பழந்தமிழ் நாகரிகத்தின் தொன்மையை கண்டுணர ஆய்வுப் பணிகள் தொடங்கியது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். கிண்டியில் உள்ள நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை தொடங்கி வைத்து கலைஞர் நூற்றாண்டு கட்டடத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் பத்து ஆண்டுகால பிணைய பத்திரங்கள் ஏலம் விடப்படும் என்று தமிழ்நாடு அரசு நிதித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நாற்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பதினோரு விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். பீகாரில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.